அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று இரண்டு, வரைவின் மகளிர், குறள் எண் தொள்ளாயிரத்து பனிரெண்டு. பயன் தூக்கிப் பண்புரைக்கும் பண்பில் மகளிர் நயன் தூக்கி நல்லாவிடல். பயன் தூக்கிப் பண்புரைக்கும் பண்பில் மகளிர் நயன் தூக்கி நல்லாவிடல். ஒருவனிடமுள்ள பொருளின் அளவை அறிந்து அதற்கு ஏற்ப இனிய சொல் பேசும் பண்பில்லாத மகளிர் இன்பத்தை விட்டுவிடுக. ஒருவனிடமுள்ள பொருளின் அளவை அறிந்து அதற்கு ஏற்ப இனிய சொல் பேசும் பண்பில்லாத மகளிர் இன்பத்தை விட்டுவிடுக. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.